அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது இந்த நவம்பர் மாதம் முடிவதற்குள் கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவானது கன்னிராசிக்காரங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு கருத்து வேறுபாடுகளும் பணியிடத்தில் வேலையில் திருப்தியின்மையும் இருக்கும். தொழில் மாற்றங்களை செய்ய நினைக்கலாம். இருப்பினும் இதில் எல்லாவற்றையுமே பொறுமையாகவும் நிதானமாகவும் முடிய முடிவெடுப்பது நல்லது. பண வருவாய்க்காக கொஞ்சம் அலைய வேண்டி இருக்கலாம். வேலையில் இருப்பவர்களுக்கு உங்களின் இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு சிலருக்கு மன அழுத்தம், முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்ப உறவு, நண்பர்கள் விஷயத்தில் மோதல்களை தவிர்க்க வேண்டும். கிரக அமைப்பை பொறுத்தவரை விருச்சிக ராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தில் சூரியன் நுழைந்திருக்கிறார். லக்னத்தில் சூரியனும் புதனும் சஞ்சாரிக்கின்றனர். ராசிக்கு ஏழாம் இடமான ரிஷபத்தில் குருவும் ரிஷபராசி அதிபதியான சுக்கிரன் குருவின் வீடான தனுசு ராசியிலும் பரிவர்த்தனை செய்கின்றனர். சனி பகவான் கும்பராசியில் ஆட்சி அதிபதியாக சஞ்சரிக்கிறார். ராகு பகவான் மீனத்திலும் கேது கன்னி ராசியிலும் சஞ்சரிக்கின்றனர். வரக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விட வேண்டாம். நாலு பேர் மத்தியில் உங்களுடைய பெயர் உயர்ந்து நிற்க சந்தர்ப்ப சூழல்களும் கை கொடுக்கும். அதை நீங்கள் கச்சிதமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டமான மாதமாகவே இருக்கிறது. வேலையில் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். செய்கின்ற வேலைகள் நேர்மையும் கலந்து இருக்க வேண்டும். இதனால் நல்லது நடக்கும். வியாபாரத்தில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்த வேண்டும். யாரையும் நம்ப வேண்டாம். பெண்களுக்கு இந்த மாதத்தில் நல்லது நடக்க போகிறது. வெளி வட்டாரத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்கம் வகையில் எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பணவரவும் கணிசமாக உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகலாம். உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமாக முடியும். ஒரு சிலருக்கு வீடு மனை வாங்கும் யோகமும் இருக்கிறது. புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் கிடைக்கக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்களும் பக்கபலமாக இருப்பார்கள். ஆனால் மாத பிற்பகுதியில் விலை உயர்ந்த நகை பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம். வீட்டில் பொருட்கள் களவு போகலாம் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து போவது நல்லது. உடல் ஆரோக்கியம் மேம்படும். அலுவலகத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றமான சூழ்நிலையை காணப்படுகிறது.
எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கலாம். சக ஊழியர்களும் உங்கள் பணிகளுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். உங்கள் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வை கிடைப்பதில் இருந்த தடையும் விலகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட போகிறது. விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் எளிதாக முடிவடையும். வியாபாரத்தை விரிவுபடுத்தும் எண்ணம் இருந்தால் அதற்கான முயற்சிகளிலும் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மாதத்தின் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகலாம். உறவினர்களுக்கிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். கேதுவும் ஏழில் ராகுவும் இருப்பதால் ஏற்ற இறக்கமான சூழ்நிலையே இருக்கிறது. வரவு வந்த மறுநிமிடமே செலவாகலாம். வருங்காலத்தை பற்றிய பயமும் அதிகரிக்கும். பார்க்கும் குரு வக்ரத்தில் இருப்பதால் எதையும் யோசித்து செய்யுங்கள். கடகத்தில் சஞ்சாரிக்கக்கூடிய செவ்வாய் மாதம் முழுவதுமே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். முரண்பாடான கிரகங்களின் பார்வையால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். நிலம் சம்பந்தமாக வழக்குகள் வரலாம். நீண்ட நாட்களுக்கு முன்பு வந்த நோய் மீண்டும் தலை தூக்கி மனக்கவலையை உண்டு பண்ணலாம். உத்தியோக மாற்றங்கள் திடீரென ஏற்பட்டு உள்ளத்தை வாட வைக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு விருப்பம் இல்லாத பொறுப்பு கிடைக்கலாம். எதிலும் எச்சரிக்கை தேவைப்படும். நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் செய்து முடிப்பீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கிறது. என்றைக்கு வாங்கி போட்ட இடம் அதிக விலைக்கு விற்று லாபம் கிடைக்க பெறுவீர்கள். கடகராசியில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு சகாயஸ்தான அதிபதி வக்ரம் பெறுவதால் பல நல்ல வாய்ப்புகள் கை கழுவி செல்லலாம். நாடு மாற்றம், வீடு மாற்றம் போன்றவை எண்ணத்தில் இருக்குமே தவிர எளிதில் கிடைக்காது. உடல் நலத்தில் கவனம் தேவை. மூட்டு வலி, முழங்கால் வலி என்று ஏதாவது ஒரு வலி இருந்து கொண்டே இருக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய முயற்சிகளில் யோசித்து ஈடுபடுவது நல்லது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போட்டிக்கு மத்தியில் முன்னேற்றம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவு குறையலாம். பெண்களுக்கு பரபரப்பாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். பிள்ளைகளின் லட்சியங்களையும் நிறைவேற்றுவீர்கள். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சூரியனால் இதுவரை தடைப்பட்டு இருந்த வேலை நடக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியாகலாம். கடந்த கால நெருக்கடி விலகும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனையும் முடிவிற்கு வரும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கலாம். செல்வாக்கு உயரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். திட்டமிட்ட வேலைகளை ஒவ்வொன்றாக நடத்தி முடித்து ஆதாயம் காண்பீர்கள்.
குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். ராகு பகவானால் புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் ஆதாயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டு தொடர்பு ஏற்படலாம். உடல் நிலையில் இருந்த சங்கடம் நீங்கும். வாழ்க்கை துணையுடன் இணக்கம் உண்டாகும். கேது சஞ்சாரத்தினால் வாழ்க்கையில் ஒரு சில புதிய அனுபவங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். சுக்கிரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சி வெற்றியாகலாம். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். மாதத்தின் முற்பகுதியில் யோகமாகவும் பிற்பகுதியில் சிறு சிறு சங்கடமும் ஏற்படலாம் என்பதால் கவனமாக செயல்படுவது அவசியம். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சனி பகவான் இதுவரையில் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்வார். உடல் நிலையில் இருந்த சங்கடம் விலகும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி நீங்கும். வழக்கு சாதகமாகும். செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரலாம். எதிர்பார்த்த மாற்றத்தையும் அடைவீர்கள். சூரிய பகவானும் உங்கள் முயற்சிகளில் வெற்றிகளை உண்டாக்குவார். திட்டமிட்டு இருந்த வேலைகள் எல்லாம் நடைபெறும். குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். வயது முதிர்ச்சியின் காரணமாக நோய் நொடிக்கு ஆளாகி இருந்தவர்கள் அதிலிருந்து விடுபடுவார்கள். வாழ்க்கை துணையாலும் நண்பர்களாலும் உங்கள் வேலைகள் நடைபெறலாம். கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும். மாதத்தின் முற்பகுதி சாதகமாக இருக்கும். பிற்பகுதியில் கவனமாக செயல்படுவது அவசியம். மாணவர்களுக்கு படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது அவசியம். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் செவ்வாய் நீங்கள் மேற்கொள்ளும் செயல்களை எல்லாம் லாபமாக்குவார். முடங்கி இருந்த தொழில்களை மீண்டும் இயங்க வைப்பார். வியாபாரத்தில் லாபத்தை அதிகரிப்பார். எதிர்பார்த்த வரவை வழங்குவார். உங்கள் வாழ்வில் இதுவரை இருந்த நெருக்கடி விலகும். மாதத்தின் பிற்பகுதியில் செவ்வாய் வக்ரமானாலும் மாதம் முழுவதும் சூரியனும் சனி பகவானும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உண்டாக்குவார்கள். டிசம்பர் மூன்று முதல் சுக்கிரனின் சஞ்சாரமும் சாதகமாக இருப்பதால் வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும். உத்தியோகம் பார்க்கக்கூடிய இடத்தில் பணியாளர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரலாம். சிறு நிறுவனங்களில் வேலை செய்வோரின் விருப்பங்களும் பூர்த்தியாகும். ஊதிய உயர்வு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். மாணவர்களுக்கு இந்த காலத்தில் படிப்பில் முழுமையான அக்கறை செலுத்துவது அவசியம். கன்னிராசியை பொறுத்தவரை புதன், ராகு ஆகிய இருவரும் தவிர மற்ற அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கின்றனர். ஜென்ம ராசிக்கு குரு பகவானின் சுப பார்வை கிடைப்பது உங்களுக்கான நன்மைகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு கிரக நிலையாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிலவும். ஜென்ம ராசியில் கேது அமர்ந்திருப்பதால் மனதில் ஆன்மீக சிந்தனைகளும் அதிகமாகும்.
தசாபுக்திகள் சாதகமாக இருப்பால் இருந்தால் பாடல் பெற்று திருத்த திருத்தல தரிசனம் கிடைப்பதற்கு வழிவகுத்து கொடுப்பார் கேது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்வையிடுவதால் இந்த மாதம் கொஞ்சம் தாராளமாகவே செலவு செய்வீர்கள். ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகமும் இருக்கிறது. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு வரன் அமையும். தசாபுக்திகள் சாதகமாக இருப்பின் பாடல் பெற்று திருத்தல தரிசனம் கிடைப்பதற்கு வழிவகுத்து கொடுப்பார் கேது. குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து ஜென்ம ராசி பார்வையிடுவதால் இந்த மாதம் கொஞ்சம் தாராளமாகவே செலவு செய்வீர்கள். திட்டமிட்டு செலவு செய்தால் எதிர்காலத்திற்கு என்று சேமிக்கவும் வாய்ப்பிருக்கிறது. பரிகாரமாக சனிக்கிழமை தோறும் மாலை வேளையில் பிரதோஷ கால நேரத்தில் ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள் மண் அகலில் ஐந்து நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபட வேண்டும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.